கவலை இல்லாம கலர் பிரிண்ட் பண்ணுங்க, அதுவும் மிக குறைஞ்ச விலையில. எப்சன் ஈகோ டேங்க் பிரிண்டர்ஸ். இது வெறும் ஃபேபுலஸ் இல்ல, இது டோட்டலி பிரிண்டாபுலஸ்.
நேற்றும் இன்றைக்கும் வந்து எங்கள் தரப்பு விளக்கத்தையும், நான் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு சம்மந்தமாக எங்கள் தரப்பு விளக்கு எப்படி எப்படி நடந்தது, என்னென்ன நிகழ்ச்சிகள் எப்படி ஏற்பாடு செய்யப்பட்டது ஆகிய அனைத்து விளக்கங்களையும் கேட்க எங்களுக்கு வந்து சம்மன் அனுப்பப்பட்டிருந்தது. நான், எங்களுடைய பொதுச் செயலாளர், அப்புறம் அண்ணன் ஆனந்த் அவர்கள் மற்றும் எங்களுடைய தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் சகோதரர் ஆதவ் அர்ஜுன் மற்றும் இவர் மதியழகன், மாவட்ட செயலர் மதியழகன் மற்றும் பவுன்ராஜ் எல்லாம் வந்து எங்கள் தரப்பு விளக்கத்தில் எப்படி எப்படி நடந்தது என்னென்னன்றதை கொடுத்தோம். கண்டிப்பாக எல்லாத்தையும் கொடுத்து விட்டு சற்று முன் வந்து திரு எங்களுடைய பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்களுக்கு முடிந்த அனைவரும் முடித்து இன்னைக்கு கூட எங்களுடைய தரப்பில் என்ன விளக்கமோ அனைத்தும் கொடுக்கப்பட்டு விட்டது. எங்களுடைய ஒரே குறிக்கோள், ஒரே எண்ணம், இந்த தி சதி செயலில் இந்த நாற்பத்தி ஒரு மரணத்தில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் அனைவரும் தண்டிக்கப்பட வேண்டும் என்றுதான் எங்களுடைய ஒரே எண்ணம். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதற்கு அனைத்து ஒத்துழைப்புகளும் நாங்கள் கொடுப்போம் என்று கூறியிருக்கிறோம். ஸோ இந்த சதி செயலில் ஈடுபட்ட குற்றவாளிகள் இந்த இடத்துல சுற்றி கொண்டு இருக்கலாம், பக்கத்திலே இருக்கலாம், இங்கேயே சுற்றி கொண்டு இருக்கலாம். ஸோ அவர்கள் அனைவரும் சட்டத்தின் முன் நிறுத்தி தண்டனை கிடைக்க வேண்டும் என்றுதான் எங்களுடைய ஒரே எண்ணம். எங்களுக்கு இருந்த அனைத்து சந்தேகங்களையும் இங்கே இருக்கிற அதிகாரிகளிடம் கொடுத்திருக்கிறோம். மேலும் எங்களிடம் இருக்கும் மற்ற சந்தேகங்கள் என்னென்ன என்னென்ன விவரங்கள் எல்லாத்தையும் கொடுத்துருக்கிறோம். கண்டிப்பாக இந்த விசாரணை நல்லபடியாக நடக்க வேண்டும். இதில் சம்பந்தப்பட்ட அனைத்து குற்றவாளிகளும் தண்டிக்கப்பட வேண்டும். நாற்பத்தி ஒரு உயிர் உயிர்கள் பலியாக இருக்கிறது. அந்த உயிர் அந்த உயிர்களுக்கான நியாயம் கிடைக்க வேண்டும் என்பது எங்களுடைய எண்ணம். இதற்கு கடைசி வரை எங்களுடைய போராட்டமும் இருக்கும், இதற்கு முழு ஒத்துழைப்பும் இருக்கும். எஸ்ஐடியிலும் நாங்கள் தான் போய் வாங்கிட்டு வந்தோம். ஸோ இதில் எஸ்ஐடியிலும் அவங்க ரிப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் மாதம் மாதம். ஸோ இதில் கண்டிப்பாக இந்த நாற்பத்தோரு உயிர்கள் பலியானதற்கான அனைத்து இதில் சம்மந்தப்பட்ட அனைத்து குற்றவாளிகளும் தண்டிக்கப்பட வேண்டும் என்பது இதில் கடைசி வரை எங்களுடைய போராட்டம் தொடரும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இல்லை, அந்த விசாரணை போது இதில் சதி நடந்திருக்க வாய்ப்பு இருக்குன்னு அவங்கள்ட்ட ஏதாவது நீங்கள் சொன்னீங்களா?
இல்லை, எங்களுடைய சந்தேகங்கள் என்னென்ன வகையில் இருக்கும் சந்தேகங்கள் அனைத்தையும் அங்கே சொல்லியிருக்கிறோம். அவர்கள் கேட்ட ஒரு சில விளக்கங்களையும் சொல்லியிருக்கிறோம். கண் கண்டிப்பாக இதில் பொதுமக்கள் அனைவருக்கும் தெரியும், உங்கள் அனைவருக்கும் தெரியும் இதில் என்ன நடந்தது, எப்படி நடந்தது என்னன்னு தெரியும். கரூரில் மட்டும் ஏன் இப்படி நடந்தது நீங்கள் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஸோ இதில் என்ன எந்த வகையில் யார் குற்றம் செய்திருந்தாலும் அவர்கள் கண்டிப்பாக தண்டிக்கப்பட வேண்டும். அது ஒன்று தான் எங்களுடைய ஒரே எண்ணம். கண்டிப்பாக அதில் அனைத்து எங்களுக்கு இருந்த அனைத்து சந்தேகமும் சொல்லியிருக்கிறோம். மேலும் பல கட்டங்களில் அவங்களுடைய விசாரணைகள் இருக்கும். ஸோ அதில் கண்டிப்பாக நியாயம் கிடைக்கும்னு நம்புகிறோம்.
என்ன ஆதாரம் கொடுத்துருக்கீங்க? என்ன ஆதாரம்? ஏதாவது வீடியோ அது மாதிரி ஃபுட்டேஜ்?
இல்லை, இதெல்லாம் அங்கே கொடுத்துருக்குறோம். எல்லாம் தேவைப்பட்ட அனைத்து ஃபுட்டேஜுகள் எல்லாமே கொடுத்துருக்குறோம். அவர்கள் அவர்களுக்கான ஒரு தெளிவுகள் வேண்டும், இது எப்படி நடந்ததுன்னு. ஸோ அந்த தெளிவுகளையும் கொடுத்துருக்குறோம். யார் யார் மீது எங்களுக்கு சந்தேகம் இருக்குங்கிறதையும் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அனைத்து அனைத்து தரப்பு விளக்கங்களையும் நாங்கள் தனித்தனியாக எங்கள் பார்வைக்கு என்ன இருந்ததோ அதை அனைத்தையும் கொடுத்துருக்கிறோம். கண்டிப்பாக இதில் குற்றம் செய்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். நாற்பத்தி ஒரு உயிர்களுடைய பலி வந்து சாதாரணமாக விட்டுவிட முடியாது. கண்டிப்பாக அதற்கான அனைத்து பூர்வமான அனைத்து ஒத்துழைப்பும் நாங்கள் தருவோன்ற சொல்லியிருக்கோம்.
இப்போ நீங்கள் மறுபடியும் உங்களை விசா
இல்லை, யார் யார் மீறினா சந்தேகம் இருக்குன்னு சொல்கிறீங்களோ அதை பொதுமக்கள் மன்ற மக்கள் மன்றத்தை மட்டும் சொல்லிடுங்களா யாருன்ட்டு?
விசாரணை இருக்கிறப்ப உங்களுக்கே தெரியும், விசாரணை இருக்கிறப்ப இதெல்லாம் சொன்னால் நல்லா இருக்காது. நமக்கு தேவையான இது ஒன்றே ஒன்று, இதில் சம்மந்தப்பட்ட அனைத்து குற்றவாளிகளும் தண்டிக்கப்பட வேண்டும்ன்றதான். அது கண்டிப்பாக நடக்கும். அது நடக்கிறப்ப உங்களுக்கே தெரியும் இது யார் யார் சம்மந்தப்பட்டாங்கன்னு. பொதுமக்கள் நிறைய பேர் சொல்லியிருக்கிறீங்க, நிறைய பத்திரிகையாளர் சொல்லியிருக்கிறாங்க. நான் கண்டிப்பாக விசாரணை மூலியமாக, நீதிமன்றம் மூலியமாக அவர்களுக்கு தண்டனை கிடைக்க வேண்டும் தான் எங்களுடைய எண்ணம். அதற்கு நாங்கள் முழு ஒத்துழைப்பு கொடுப்போம். இன்னும் சீக்கிரம் இந்த விசாரணை முடிய வேண்டும், எல்லாம் வெட்ட வெளிச்சமாக வேண்டும் தான் எங்களுடைய எண்ணம்.
இப்போ மீண்டும் உங்களை விசாரணை கூப்பிடுறேன்னு சொல்லியிருக்காங்களா? இல்லை வந்து தலைவர் விஜய்க்கு விஜய் விசாரணைக்கு வர
இல்லை, அவர்களுக்கு தேவைப்படும் பொழுது இல்லை அவர்களுக்கு தேவைப்படும் பொழுது அவர்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் நாங்கள் ஒத்துழைப்பு கொடுக்குறோம்னு சொல்லியிருக்கோம். அது எப்போ கொடுத்தாலும் நாங்கள் வந்து அவர்களுக்கு கொடுக்க தேவையான ஒத்துழைப்புகளை தர தயாராக இருக்கிறோம்.
தலைவருக்கு
தலைவருக்கு விஜய்க்கு
இல்லை
இது வர
ஏதாவது
இல்லை தேவையான பொழுது என்னென்ன ஒத்துழைப்புகள் கொடுக்கணும், அவங்களுக்கு என்ன சந்தேகம் இருக்கணும், ஏன்னா அவங்களுக்கு நம்ம கிளாரிஃபை பண்ண வேண்டிய இடத்துல இருக்கோம், எங்கெங்கே எப்படி நடந்தது என்னன்னு சொல்லிட்டு.
வாய்ப்பு?
ஸோ அந்த தெளிவுகள் அவருக்கு கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்கிறோம். எப்போ தேவைப்பட்டாலும் அதற்கான ஒத்துழைப்புகள் நாங்கள் கொடுப்போம்.
பிரதர், வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி sengottaiyan வந்து TVK-ல் இணையதா சொல்லியிருக்காரு. அது குறித்து தங்கள் கருத்து?
மற்றபடி மற்றதை அப்புறம் பேசலாம், வேற ஒன்று நன்றி.
எங்கள் தளபதி சொன்ன மாதிரி
சார், இந்த வழக்கு சம்பந்தமா ஒரு தரப்புல வந்து விஜய் காலதாமதம் வந்தது தான் காரணம்னு
என்ன இருங்க, மற்றபடி வேற
நீதி வேணும்னு சொல்லியிருக்காங்க.
சொல்றாங்களே, மீண்டும் நீங்க ஏதாவது இந்த வழக்கு சம்பந்தமா விஜய் காலதாமதம் வந்தது தான் இவ்வளவு உயிரிழப்பு அப்படின்னு சொல்றாங்க.
ஆ என்ன இல்லை, எதுக்காக இங்கே பாருங்கள், திரும்ப திரும்ப நம்ம இதை பேசிகிட்டே இருக்க வேண்டாம்.
அது அது ஒரு குற்றச்சாட்டாக சொல்லிட்டு இருக்கு.
ஏன்னா எதனால் காலதாமதம் ஆச்சுன்னு இங்கே இருக்கிற பத்திரிகையாளர் எல்லாருக்கும் தெரியும். ஓ நாங்கள் ஒவ்வொரு ஒரு கிலோமீட்டருக்கு எங்களுக்கு ஒரு மணி நேரம் ஆச்சு. எதனால் காலம் அவ்வளவு டூ வீலர்கள், அவ்வளவு மீடியா வெஹிக்கிள்ஸ் எல்லாம் வந்துச்சு. இதெல்லாம் தடுக்க நாங்கள் எங்களுடைய வாலண்டியர் வச்சு போதுமான அளவு நாங்கள் முயற்சி செய்தோம். எதனால் காலதாமதம் ஆச்சு, எதனால் லேட் ஆச்சுன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இதை நான் ஒன்றும் புதுசாக சொல்ல தேவையில்லை. கண்டிப்பாக இதில் எங்கே தவறு நடந்துச்சுன்னு தெரியும். ஸோ இதை திரும்ப திரும்ப நம்ம பேச வேண்டாம். கண்டிப்பாக இந்த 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 சதி செயலில் ஈடுபட்டவர்களுக்கு கண்டிப்பாக வந்து தேவையான அவர்களுக்கு தண்டனை கிடைக்கும்ன்றதை நம்புகிறோம்.
இப்போ இந்த மக்கள் சந்திப்பு வந்து வெளியில் பண்ணுறது இல்லாமல் இப்போ மண்டபத்தில் பண்ணுற மாதிரி நிலைமை இருக்குது. இப்போ அடுத்த இடத்துல இதே மாதிரி தான் இருக்குமா இல்லை வெளியில்?
இல்லை, அது கண்டிப்பாக எங்களுடைய பொதுச்செயலெல்லாம் டிஸ்கஸ் பண்ணி முடிவு பண்ணுவாங்க.